ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு முதல்ல சொல்லிடுறேன். 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கிலோ தக்காளியுமே நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். காய்கறி எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். ஒரு முருங்கைக்காய், ஒரு வாழைக்காய், ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கத்திரிக்காய், 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் இது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா எலும்போட மட்டன் வந்து வாங்கியிருந்தேன், அதையும் கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொழுப்பு எடுத்திருந்தேன். 100 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு. இது கழுவிட்டு இந்த எலும்பையுமே கழுவிட்டு இது கூட மஞ்சத்தூள், பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து குக்கரில் ஒரு 3 விசில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இது ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தால்ச்சா செய்யும் போது ஈஸியாக நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இது கூடவே தாளிக்கிறதுக்காக பட்டை, ஏலக்காய். பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 4 சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கூடவே ஒரு தக்காளியும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த தக்காளியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, மல்லி இலை இது எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சிருந்தேன், காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துருந்தேன். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, ஏலக்காய் இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துடலாம். அது கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி இது ரெண்டையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்டுட்டு கூடவே உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டும் சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பொன்னிறமாக ஆகணும்னு கிடையாது, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்தாவே போதும். இப்போ உப்புமே சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு நம்ம கரண்டியில் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கிண்டிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துடலாம். பச்சை வாசனை போனோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். தக்காளியுமே பார்த்தீங்கன்னா நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டுறலாம். முக்கால்வாசி அளவுக்கு தக்காளி வெந்தவொடனே நம்ம தனி மிளகாய் தூள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே இந்த டப்பாவில் ஃப்ரீ வரல அந்த ஸ்பூன் தான் சேர்ப்பேன். இது கரெக்டாக இருக்கும் காரத்துக்கு. கரெக்டாக ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து சேர்த்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வரட்டும். நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். அதையுமே சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்கறி எல்லாமே சேர்த்துடலாம். இது கூடவே முழுசாக இனுக்காத கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியிலுமே அந்த மசாலா படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கோம்ல அந்த பருப்புமே சேர்த்துடலாம். அந்த டைமில் மசாலா பார்த்தீங்கன்னா காய்கறியில் எல்லா பக்கமே ஒட்டிடுச்சு. வேக வச்சிருக்க பருப்புமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா அந்த பருப்பு தண்ணியில் வெந்து வரட்டும்.
தால்ச்சா அப்படின்னாவே அதில இருக்க காய்கறிலாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய காய்கறியா நம்ம கட் பண்ணி போடுவோம். இதுவே நம்ம குக்கர்ல ஒண்ணா தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா, அந்த காய்கறி எல்லாமே கரைஞ்சு போயிரும். இந்த மாதிரி நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, முழுசாவே எல்லா காய்கறியும் நம்ம தொட்டு சாப்பிடுற மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, மூடி போட்டு வச்சிருந்தேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்பப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, கிண்டி விட்டுறணும். இல்லாட்டி அடி புடிச்சிரும். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கோம்ல அதனால. இப்போ கொஞ்ச நேரத்தில பார்த்தீங்கன்னா, நல்லா வெந்து வந்துருச்சு. தேவையான அளவுக்கு உப்புமே நான் சேர்த்துட்டேன். தால்ச்சாவும் பார்த்தீங்கன்னா, கரெக்டான பதத்தில கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கடைசியா கொஞ்சமா மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இந்த டைம்ல கொஞ்சமா புளியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா, மாங்காய் ரொம்ப புளிப்பா இருந்தனால புளி வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனா தால்ச்சாக்கு கண்டிப்பா கொஞ்சோண்டு புளி ஊத்தியே ஆகணும். இப்போ சூப்பரா பார்த்தீங்கன்னா, தால்ச்சா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டா இருக்குங்க. இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா, வேற லெவலா இருக்கும். நெய் சோறு போட்டு அதுக்கு மேல இந்த தால்ச்சா போட்டு, கூட ஒரு முட்டை வச்சு சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேற லெவலா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுவே நீங்க மட்டன ஸ்கிப் பண்ணிட்டு இதே ஸ்டைல்ல கூட மட்டன் இல்லாம தால்ச்சா செஞ்சு பாருங்க. செமையா இருக்கும். சூப்பரான தால்ச்சா வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கல்யாண வீட்ல சாப்பிடுற அதே டேஸ்ட்டோட இந்த தால்ச்சா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.